ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஆம்லா நட்குடைக்கு வந்து அடி எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், வயலட் கலரு, எல்லோ கலரு எடுத்துக்கணும். அது கூட வந்து க்ரீன் கலர், இது மூணுத்தையும் சேர்த்து தான் இப்போ நம்ம போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒயர் வந்து கட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 7.5. அந்த 6 இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வந்து ஒயர் அளந்து கட் பண்ணிக்கணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் வந்து 20, வயலட் கலரில் வந்து 20, மொத்தம் வந்து 40 ஒயர் கட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் ஒயர் மட்டும் விட்டுறணும் சைடில். விட்டுட்டு வயலட் கலர் ஒயரை வந்து மேலே வச்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் லாக் பண்ணுற மாதிரி எல்லோ கலர் ஒயர் வைக்கணும். வச்சுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயர் எடுத்து மேலே வச்சிடணும். இந்த வயலட் கலர் ஒயர் எடுத்து ஒரு ஹோல்குள்ளே விடணும். அடுத்து இந்த எல்லோ கலர் ஒயர் எடுத்து இந்த ரெண்டு ஹோல்குள்ளரையும் விடணும். அவ்வளோதான். இப்போ எல்லா ஒயரையும் வந்து நம்ம அப்படியே டைட் பண்ணணும். இதுதான் வந்து ஆம்லா நாட், நெல்லிக்காய் முடிச்சு போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும், எப்பயும் போல் இந்த ஒயருங்க எல்லாத்தையும் நம்ம வந்து சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அதுக்கடுத்தது இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ரெண்டாவது நாட் போட்டு காட்டுறேன். வயலட் கலர் வைக்கணும், அது மேலே வந்து எல்லோ கலர் வைக்கணும். இதே ஆர்டரில் தான் நம்ம வந்து இப்போ எல்லா ஒயரையும் வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹோல்குள்ளே, அடுத்த ஒயரை வந்து ரெண்டு ஹோல்குள்ளே சேர்க்கணும். அவ்வளோதான். நல்லா டைட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போது இந்த எல்லா கட் பண்ணியிருக்கிற எல்லா ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது 20 நாட் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட் லைன் போட்டு கட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது அதே க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் நம்ம அடி ஃபுல்லாக போட போகிறோம்.
இப்போ பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்து அந்த அளவு எடுத்துக்கணும். இது வந்து சென்டர் லைனு. அதை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து எல்லா ஒயரும் வந்து நமக்கு கிராஸ் கிராஸாக இருக்கும். அந்த ஒயரினுடைய அளவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் வந்து இந்த ரன்னிங் ஒயரை விட்டுறணும். விட்டுட்டு இப்போ கிராஸாக இருக்கிற ஒயரில் வந்து நம்ம நாட் போடணும். இப்போது இதே போல் தான் நம்ம வந்து எல்லா நாட்டையும் போடணும். இப்போது இது போல் கிராஸாக இருக்கிற எல்லா ஒயர்லேயும் நான் வந்து போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ மேலே வந்து 4 லைன் போட போகிறேன், கீழே வந்து 4 லைன் போட போகிறேன். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து சென்டர் லைன். அதுலேருந்து பாருங்கள் 1 2 3 4. அதே போல் இந்த பக்கமும் 1 2 3 4 போட்டாச்சு. இந்த சைட்லேயும் பாருங்கள், அதே போல் போட்டாச்சு. இப்போ மொத்தம் வந்து 9 லைன் அடி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ஒயர் வந்து கிராஸாக கிராஸாக இருக்கும். இப்போ இந்த ஓரத்தில் மட்டும் ஒரே ஒரு ஒயர் வந்து தனியாக இருக்கும். இப்போ அந்த ஒயர்லாம் நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டு வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் முடிச்சு போட்டு வச்சுட்டேன் நான். இப்போ இந்த சைடில் விட்டுருக்கிற ஒயருங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை வந்து நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கொஞ்சம் அளவு தான் விட்டு ஃபஸ்ட்டு போடும் போதே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை கட் பண்ண தேவையில்ல. அதுக்கடுத்தது இந்த ஓரத்தில் பாருங்கள், வயலட் கலர் ஒயர் இருக்குது பாருங்கள், அந்த ஒயரை வந்து கட் பண்ணிடணும்.
அதே போல் ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அது வந்து சென்டர் லைனு. இப்போது இந்த ஓரத்தில் வந்து ஒரு ஒயர் இருக்கும், அதையும் கட் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், அப்படியே திருப்பிக்கணும். பின்பக்கமாக திருப்பிட்டு இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஒயருங்களை வந்து ஃபஸ்ட் நாட்டில் சொருகக்கூடாது. அதுக்கு அடுத்த நாட்டில் வந்து ஒரு 5-6 நாட்டுக்கு சொருகி விட்டுறணும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இந்த வயலட் கலர் ஒயரை சொருகிறேன். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த சென்டர் லைனில் இருக்கிற ஒயரை சொருகணும். அதுக்கடுத்து இந்த ஓரத்தில் பாருங்கள் ஒரு ஒயர் இருக்கும், அந்த ஒயரையும் நம்ம வந்து சொருகி விட்டுறணும். இப்போது ஆப்போசிட் சைட்லேயும் வந்து நம்ம இதே போல் தான் வந்து சொருகணும். இப்போ பாருங்கள், இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரையும் வந்து சொருகி விட்டுறணும். அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று இருக்கும், அந்த ஒயருங்களும் சொருகி விட்டுறணும். Thank you.